அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல்-ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபின் இரண்டாம் நிலையான இதை முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 156 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 157வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். பாடங்கள் இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அதன் பயிற்சிகளில் இன்னும் பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் பல பலன்கள் இந்த கிதாபின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கின்றது. இந்த கிதாபை எழுதிய ஆசிரியர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிக பெரும் கூலியை தருவானாக. அதே போல இந்த கிதாபின் மூலம் இலக்கணத்தை அறிந்து இந்த கிதாபில் உள்ள அரபி மொழியை அறிந்து கொள்வதற்கும் இன்னும் அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை அறிந்து கொள்வதற்கும் அதன் கூட அமல் செய்வதற்கும் இன்னும் இதை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்து இருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல் லஃப்தியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்லியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும். அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபு கலீஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம், நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலேஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலேஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃப், அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலைஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபத்தஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமையில் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம் மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம். இதுல ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணையாது, இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு, இத், இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நாம் என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு, வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முக்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட 15 பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? இரண்டாவது பயிற்சி, மையீசில் இலாஃபத் லஃப்லியத்தை மினல் இலாஃபத்தின் மஅனவியத்தி ஃபி ஜுமலில் ஆத்தியத்தி ஃபி ஜுமலில் ஆத்தியத்தி. அப்ப பின்வரக்கூடிய வாசகங்களிலே இலாஃபத்தை மானவியாவிலிருந்து இலாஃபத்தை லஃப்லியாவை வேறுபடுத்து. இப்ப பின்னாடி வரும் வாசகங்கள்ல எது இலாஃபத்தை மானியா எது லஃப்லியா நம்ம வேறுபடுத்தினா மட்டும் போதும். அதுதான் இங்க கொடுத்துருக்க பயிற்சி. இதை நம்ம இலாஃபத்தை லஃப்லியா இலாஃபத்தை மானவியா அரபிலே மனப்பாடம் செஞ்சுக்கோங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி. சரியா? அப்ப வார்த்தை சார்ந்த இணைப்பு, அர்த்தத்தை சார்ந்த இணைப்பு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். மாரிஃபா தக்ஸீஸ் ஆக்கிடுச்சுன்னா அது இலாஃபத்தை மானவியா. வார்த்தை மாரிஃபா தக்ஸீஸ் ஆக்கலன்னா அது இலாஃபத்தை லஃப்லியா. இப்ப பாருங்க, இதுக்கு அர்த்தத்தை பார்த்து விட்டு நாம் என்ன செய்வோம், அவங்க சொன்ன மாதிரி செய்வோம். சரியா? முதலாவது ஹுப்பு சனாஇ தபீஅத்துல் இன்சானி, புகழ்ச்சியை விரும்புவது மனிதனின் இயல்பாகும். ரெண்டாவது கசூர சாயிகு சையாராத்தி. அப்ப கார் ஓட்டுநர்கள், சாயிக்குனா ஓட்டுநர்கள், கார் சையாராத்துனா கார்களை ஓட்டக்கூடியவர்கள். இப்ப கார்களை ஓட்டக்கூடியவர்கள் கசூர அதிகமாகிவிட்டனர். மூன்று. இப்ப மூன்று என்ன சொல்றாங்க பாருங்க, சாக்கா. அப்ப சாக்கன் நஆமதி தவீலதானி. அப்ப நெருப்பு கோழியின் இரண்டு கால்கள் தவீலதானி நீளமாக இருக்கிறது. நாலாவது பாருங்க, அவாகிபுல் மகாரிஹி மஹ்மூதத்துன். இப்ப வெறுக்கத்தக்கவைகளின் விளைவுகள் முடிவுகள் மஹ்மூதத்துன் புகழப்பட்டதா இருக்கும். மக்காரிஹ்னா வெறுக்கப்பட்டவைகளின் முடிவுகள். அதாவது நல்லது செய்யதானே வெறுப்பா இருக்கும். சரியா? தொழுகுங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யுங்க, நம்ம காசு ஜக்காத்து கொடுங்க, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசை மற்றவங்களுக்கு ஜக்காத்து கொடுங்க. இப்ப இதெல்லாம் நம்ம உழைச்சது ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வெறுப்பு வர மாதிரிதான் இருக்கும். அப்ப அந்த வெறுக்கத்தக்க காரியங்களின் முடிவுகள் மஹ்மூதத்துன் புகழப்பட்டதா இருக்கும். அஞ்சாவது. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, அல் மதுலூமு அநீதம் இழைக்கப்பட்டவனாகிறவன் முஸ்தஜாபு துஆஇ, அந்த துவா அவன் செய்யக்கூடிய அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது, பதில் அளிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அவன் பிரார்த்தனை துவானா பிரார்த்தனை பதிலளிக்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். அநீதம் இணைக்கப்பட்டவனாகிறவன் அவன் பிரார்த்தனை பதிலளிக்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். ஆறு. இப்ப ஆறாவது பாருங்க, ஆஃபத்துல் இல்மி கல்வி ஆபத்து அந்நிசியானு மறப்பதா இருக்கும். ஒரு கல்வி அழிஞ்சு நம்மளை விட்டு போகுதுன்னா அதோடைய மிகப்பெரிய எதிரி என்னதான், நிசியான், மறக்கிறது தான். சரியா?
ஏழாவது, அஷ்ஷஜரத்து மூரிகத்துல் அகுசானி, அந்த மரமாகிறது அகுசான் கிளைகளை இலையுடக்கூடியதாக இருக்கிறது. அகுசான்னா கிளைகள். சரியா? மூரிக்கத்துனா இலையுடக்கூடியதாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப கிளைகளை இலையிடக்கூடியதாக இருக்கிறது. 8, அல் ஃபீலு, ஃபீல்னா யானை. இப்ப ஃபீல்னு எதுக்கு சொல்லுவாங்க? யானைக்கு சொல்லுவாங்க. சரியா? அதீமுல், அப்ப அல் ஃபீலு அதீமுல் ஜுஸ்ஸதி, உடல் பருமனானதாக இருக்கிறது. இப்ப ஜுஸ்ஸத்துனா உடல், இப்ப உடல் பருமனானதாக இருக்கிறது. அது ஒரு பெருசா தானே இருக்கும். 9. அப்ப இங்க என்ன சொல்றாங்க? ஒன்பதாவது, லா தத்தகல்லம் மின் கபலி அன் துஃபக்கிர. லா தத்தகல்லம், நீ பேசாதே. லா தத்தகல்லம்னா என்னது? நீ பேசாதே. மின் கபலி அன் துஃபக்கிர, சிந்திப்பதற்கு முன்னால் நீ பேசாதே. 10, ஆஃபத்துல் அதுலி, அப்ப நீதியின் ஆபத்து என்பது மைலுல் உலாத்தி, ஆட்சியாளர்களின் ஆசை கொள்வது, அவர்களை சார்ந்து இருப்பதாக இருக்கும். அப்ப நீதத்தின் ஆபத்து என்பது அவர்களை சாய்ந்து இருப்பது, அவர்களை சார்ந்து இருப்பதுதான். ஆட்சியாளர்களை சார்ந்து இருந்தா அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டியதா இருக்கும்? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீதம் சொல்ற மாதிரி ஆயிரும். அப்ப நீதம் தவறுன மாதிரி ஆயிரும். சரியா? அவங்கள சப்போர்ட் பண்ணி அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாயிரும். அப்ப நீதம் தவறிடும்ல. அப்ப நீதத்துடைய ஆபத்து என்னது? மயிலுள் உலாத்தி, ஆட்சியாளர்களுடைய பக்கம் சாய்வதா இருக்கும், அவங்கள சார்ந்து வாழ்வதா இருக்கும். இதோட அர்த்தம் பார்த்தாச்சா? இதுல என்ன செய்ய போறோம்? இது இலாஃபத்து லஃப்லியா, இது இலாஃபத்தி மாணவியார் மட்டும் பிரிச்சு காட்டினா மட்டும் போதும். சரியா? இப்ப பாருங்க, இந்த ஹுப்பு சனாய் தபியத்துல் இன்சான்றது மானவியத்துன், இது மானவியாகும். ஏன் ஹுப்புன்றது வஸ்ஃபு கிடையாது, இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ கிடையாது, அதனால இது மானவியாவாகும். அதே போல சாக்கன் நஆமத்தி இருக்குல்ல, இது முலாஃப் முலாஃபிலி. இந்த சாக்கான்றது வஸ்ஃபு கிடையாது, ஆனா கால்கள் தானே, கால்கள்ன்றது ஒரு தன்மையை குறிக்கிறது தானே. அப்ப இது தன்மையை குறிக்கல, வஸ்ஃபு கிடையாது, அதனால மானவியத்தாகும். அல் மதுலுவும் இஸ்மு மஃபூல், இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம். அதே போல முஸ்தஜாபு, இங்க முஸ்தஜாபு துஆ இருக்குல்ல, இல்ல முஸ்தஜாபுன்றது இஸ்மு மஃபூல். அப்ப இஸ்மு மஃபூலா இருந்தா என்னதுதான் முலாஃபு, அது பின்னாடி அது துஆய் வந்திருக்கு. சரி, அப்ப நாயிப் ஃபாயில் மாமூல உள்ளுக்குள்ள அமல் செஞ்சிருக்கு. அப்ப இது லஃப்லியா, இது லஃப்லியாவாகும். மூரிக்கத்துன், அப்ப இது இஸ்மு ஃபாயில் ஆகும். இப்ப பின்னாடி அகுசானி, இது மஃபூலு, உள்ளுக்குள்ள அப்படி அமல் செஞ்சிருக்குது. சரியா? இப்ப மூரிக்கத்து இஸ்மு ஃபாயில் பார்த்தோன்னே என்ன செஞ்சிடலாம்? லஃப்லியத்துன், லஃப்லியத்தை சொல்லிடலாம். இப்போ வஸ்ஃபா இருந்தாவே நம்ம என்ன செஞ்சிடலாம்? லஃப்லியான்னு முடிவு பண்ணிடலாம். அதே போல இங்க பாருங்க, இங்க என்ன சொன்னாங்க? கபுலி அந்து ஃபக்கிரனாங்கள. இப்ப கபுலின்ற வார்த்தை அந்து ஃபக்கிர முலாஃப் இலைஹி, கபுலின்றது முலாஃபு, கபுலின்றது என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. இஸ்மு ஃபாயிலோ இஸ்மு மஃபூலோ மற்ற எந்த ஒரு வஸ்ஃபாகவும் இது இல்லை. அதனால இது மானவியத்துன், மானவியாவாகும். இப்ப சாயிகு சையாராத்தி, இது நம்ம பாருங்க, சாயிக்குன்றது என்னதுதான்? இஸ்மு ஃபாயில் ஆகும். இஸ்மு ஃபாயில் வஸ்ஃபு தானே. அப்ப இது லஃப்லியா, லஃப்லியாவாகும். அடுத்து அவாக்கிபுல் மக்காரிஹின் படிச்சோம். அவாக்கிப் என்பது என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. முடிவுகள் அப்படின்னு தானே அர்த்தம் வச்சோம். இப்ப இது வஸ்ஃபு கிடையாது. இப்போ வஸ்ஃபு இல்லாட்டி மானவியத்துன், மானவியாகும். ஆஃபத், இது என்னதுதான்? ஆஃபத்துல் இல்மி. ஆஃபத் என்பது ஆபத்து, இது என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. அதனால இதுவும் ஒரு இஸ்மு தான், ஆனால் அது வஸ்ஃபு கிடையாது. அதனால இது மானவியத்துன். அதீம், இது என்னது? வஸ்ஃபாகும். எப்படி இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல், இதுவும் ஒரு வஸ்ஃபாகும். அல்லாஹ் பார்த்தா அலீம், அலியுல் அதீம் அப்படிலாம் சொல்றோம்ல, அப்ப இது வஸ்ஃபாகும், ஒரு தன்மையாகும். அதனால இது என்னதான்? லஃப்லியத்துன். இந்த இலாஃபத்துக்கு பேர் லஃப்லியாவாகும். அதீமுல் ஜுஸ்ஸத்துன்றது வெறும் நம்மளுக்கு அதை மட்டும்தான் குறிப்பிட சொன்னாங்க. லஃப்லியாவா மானவியானா முலாஃப் முலாஃபிலேஹி விளக்க சொல்லலை. அதனாலதான் இங்க முலாஃப் முலாஃபிலேஹி தனியா எடுத்து காட்டலை. சரியா? அடுத்தது இங்க ரெண்டு இருக்கு. ஆஃபத்துல் அதுலயும் இலாஃபத்து தான், மயிலுல் உலாத்தையும் இலாஃபத்து தான். ரெண்டு இலாஃபத்துமே என்னதான்? வஸ்ஃபு கிடையாது. ஆஃபத்துன்றது முலாஃபு வஸ்ஃபு கிடையாது, மயிலுன்றது என்ன கிடையாது? வஸ்ஃபு கிடையாது. இந்த ரெண்டு இலாஃபத்தை பார்த்தாலும் மானவியா தான். அதனால சேர்த்து மானவியான்னு போட்டுருக்காங்க. சரியா? இப்ப இது என்னன்னு வேறுபடுத்தி காட்ட சொன்னாங்க, காட்டியாச்சு. இப்ப வாருங்க, அடுத்த பயிற்சி, மூன்றாவது பயிற்சியை இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். மூணாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. பையின் விளக்கு, ஃபில் ஜுமலில் ஆத்தியத்தி பின்வரும் வாசகங்களிலே விளக்கு, குல்ல முலாஃபின் ஒவ்வொரு முலாஃபையும் விளக்கு, இஸ்தஃபாத தாரீஃப தாரீஃபை பலன் தரக்கூடிய ஒவ்வொரு முலாஃபியும் விளக்கு. தாரீஃப்னா மாரிஃபாவை பலன் தரக்கூடிய, வக்குல்ல முலாஃபின், இன்னும் ஒவ்வொரு முலாஃபியும் நீ விளக்கு. இஸ்தஃபாத தக்சீச, ஹாசாக்குவதை குறிப்பாக்குவதை பலன் தருமே, அத்தகைய ஒவ்வொரு முலாஃபியும் நீ விளக்கு. அப்ப நம்ம படிச்சிருக்கோம், முலாஃப் இலைஹி ஒரு மாரிஃபாவாக இருந்தால் அது என்ன செய்யும்? மாரிஃபாவை பலன் தரும். ஒரு முலாஃபிலேஹி நக்கீராவாக இருந்தால் அது மாரிஃபாவை பலன் தராது, அது தக்சீஸை தான் பலன் தரும் என்பதை நாம் தெளிவாக படிச்சிருக்கோம். சரியா? அதோடைய காரணங்கள் எல்லாம் பாடத்துல சொல்லியாச்சு. அதான் சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லை, நம்ம முலாஃபிலிஹி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முலாஃபிலிஹி மாரிஃபாவா இருந்தா அது அந்த முலாஃப் என்ன செய்யும்? மாரிஃபாவை பலன் தரும். முலாஃபிலிஹி நக்கீராவா இருந்தா அந்த ஹாஸை பலன் தரும். அது என்னன்னு சொல்லி நம்மளை என்ன செய்ய சொல்றாங்க, விளக்க சொல்றாங்க. வக்குல்ல முலாஃபின், ஒவ்வொரு முலாஃபும் லம் யக்தசிப் பில் இலாஃபதி ஷைஅன் மின்ஹுமா, அது சம்பாதிக்கவில்லையே, பில் இலாஃபதி, அந்த இலாஃபத்தை கொண்டு இணைப்பை கொண்டு எதுவுமே அது எடுத்து சம்பாதிக்கவில்லை, ஷைஅன் எதையும் அது சம்பாதிக்கவில்லை, புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் அது உள்ளக்குள் எடுத்துக்கொள்ளவில்லையே. மின்ஹுமா அவ்விரண்டிலிருந்து, மாரிஃபா தாரீஃப் தக்சீஸ்னாங்கல்ல, அந்த தாரீஃப் தக்சீஸிலிருந்து மாரிஃபா இல்லாட்டி ஒரு ஹாசாக்குதல் குறிப்பாக்குதல் என்ற தாரீஃப் தக்சீஸிலிருந்து எந்த விஷயத்தையும் அந்த இணைப்பை கொண்டு சம்பாதிக்கவில்லையே, அத்தகைய ஒவ்வொரு முலாஃபையும் நீ விளக்கு. அப்ப கீழே வரக்கூடிய வாசகத்துல எந்தெந்த இதெல்லாம் மாரிஃபா பலன் தருது, எந்தெந்த இலாஃபத்தெல்லாம் தக்சீஸ பலன் தருது, எந்த இலாஃபத்தெல்லாம் எதுவுமே பலன் தரல என்பதை என்ன செய்யணுமோ விளக்கணும். அவ்வளவுதான். சரி வாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம அர்த்தத்தை பார்த்திருவோம். முதலாவது பாருங்க, ஃபில் ஹுஜரதி ஹிசானதா குதுபின். அப்ப ஃபர்ஸ்ட் அறையில் இரண்டு அறையிலே, ஃபில் ஹுஜரதி அறையிலே என்ன இருக்கிறது? ஹசானதா குத்துபின். இங்க ஹசானதான் கொடுத்திருக்காங்க, இங்க என்ன வரும்? ஹிசானா தான் கரெக்ட். அப்ப ஹிசானதா குத்துபின் புத்தக அலமாரிகள் உள்ளன. அப்ப புத்தகங்களுடைய இரு அலமாரிகள் அர்த்தம். புத்தகங்களின் இரு அலமாரிகள் உள்ளன. இரண்டாவது பாருங்க, நஹருல் நீலி மின் அத்துவலின் அன்ஹாரி. நைல் நதியாகிறது மின் அத்துவலி அன்ஹாரி, நதிகளிலே மிகவும் நீளமானதிலிருந்து இருக்கிறது. மூன்றாவது சரீஉல் கலபி கசீரு ஜலலி. இப்ப கோபம், சீக்கிரம் கோபப்படுபவன் அர்த்தம். கோபம் விரைவாக வரக்கூடியவன். கசீரு ஜலலி தவறுகள் செய்யக்கூடியவனாக, அதிகம் சருகக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப தவறுகளை செய்ய அதிகம் செய்பவனாக இருக்கிறான். நாலாவது என்ன சொல்றாங்க? ஹாரிசால் புஸ்தானி கவியானி, தோட்டத்தின் இரண்டு காவலர்களும் கவியானி பலமானவர்களாக இருக்கிறார்கள். ஐந்தாவது கசுரத்து தாமி, உணவில் அதிகமாகிறது. அதிக உணவு என்பது என்ன செய்யும்? துப்சிதுல் அபுதான, உடல்களை பாழாக்கிவிடும், கெடுத்துவிடும். ஆறாவது ஃபாயிலு ஷர்ரி எல்க ஷர்ர, தீங்கை செய்பவன் தீங்கை சந்திப்பான், தீமையை அடைவான். சரியா? அப்ப இதோட அர்த்தங்கள்லாம் பார்த்தாச்சா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி எதுலெல்லாம் மாரிஃபா பலன் தருது, எதெல்லாம் நக்கீரா பலன் தருது, எதெல்லாம் ஒண்ணுமே பலன் தரல என்ப மூணுத்தையும் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போமா? இப்ப ஃபில் ஹுஜ்ரதி ஹிசானதா குத்துபின்னு இருக்குல்ல, இப்ப இது பாருங்க, குத்துபின்றது நக்கீரா, ஹிசானா முலாஃபு, முலாஃபிலிஹி நக்கீரா. இப்போ முலாஃபிலிஹி நக்கீராவா இருந்தா நம்மளுக்கு நல்லா தெரியும் என்னதுதான், அது தக்சீஸ் தான் பலன் தரும். அப்போ பாருங்க, இக்தசப அத்தக்சீச, அப்ப தக்சீஸை சம்பாதித்து கொண்டது, எடுத்துக்கொண்டது. சரியா? அப்ப இந்த ஹிசானத்தா முலாஃபு, இந்த முலாஃப் எதை எடுத்துக்கொண்டது? தக்சீஸை என்னது எடுத்துக்கொண்டது. அப்ப நஹ்ரு நீலி மின் அத்வலி நன்ஹாரி, இப்ப நஹ்ரு நீல் இந்த இலாஃபத்து இருக்குல்ல, நஹ்ரு நீல, இது எது அலிஃப்லாம் மாரிஃபாவின் பக்கம் முலாஃபிலிஹி என்னவா இருக்கு? அலிஃப்லாம் மாரிஃபாவா இருக்குது. அப்பன்னா என்னது? இது மாரிஃபாவை எடுத்துக்கொள்ளும், சம்பாதித்துக் கொள்ளும். அது அப்ப நஹருன்றதா முலாஃபு, இக்திசப தாரிஃப, அது மாரிஃபாவை சம்பாதித்து கொண்டது. சம்பாதித்து கொண்டதுன்னா என்னது? அதுக்குள்ள புதுசா ஒண்ணு எடுத்துக்கொண்டது, உள்ள உள்வாங்கி கொண்டதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப தாரிஃப் மாரிஃபாவை உள்வாங்கி கொண்டது. சரியா? அப்ப சரீஉல் கலபி கசீரு ஜலலி. இப்ப சரீஉல் கலபு, சரி, இதுலயும் அலிஃப்லாம் என்னதான் இருக்கு? மாரிஃபாவா இருக்கு. இதுலயும் என்னதான் இருக்கு? அலிஃப்லாம் மாரிஃபா, ரெண்டு முலாஃப் முலாஃபிலிஹி இருக்கு. சரி முலாஃபு, கலபுன்றது முலாஃபிலிஹி, கசீர் என்பது முலாஃபு, ஜலல் என்பது முலாஃபிலிஹி. ரெண்டு முலாஃபிலிஹியும் பாத்துட்டீங்கன்னா, இந்த கலபுன்னு முலாஃபிலிஹி வச்சுக்கிட்டாலும் சரி, அது ஜலல்ன்ற இலாஃபத்து இந்த முலாஃபிலிஹி வச்சுட்டாலும் சரி, என்னதான் ரெண்டுமே அலிஃப்லாம் மாரிஃபா. இப்போ முலாஃபிலிஹி அலிஃப்லாம் மாரிஃபாவா இருந்தா முலாஃபு மாரிஃபாவா தான் வரும். அப்ப இங்க ஒண்ணு மட்டும் எடுத்திருக்காங்க, சரி என்பதை. அப்ப இங்க அலிஃப்லாம் மாரிஃபாவாக இருந்தாலும் இந்த சரி இருக்கிறது அல்லவா, கசீர் இருக்கிறது அல்லவா, இது வஸ்ஃபு. இப்ப இது இலாஃபத்தை லஃப்லியால, இப்ப இலாஃபத்தை லஃப்லியாவா இருந்தா நம்ம படிச்சிருக்கோம், அதுல மாரிஃபாவையும் பலன் தராது, தக்சீஸையும் பலன் தராது. அப்ப இது எந்த பலனையும் எடுத்துக்கல. இப்ப சரியாவும் கசீர் ரெண்டுமே இலாஃபத்து அலிஃப்லாம் இருந்தாலும் சரி, இது என்னதுதான் வஸ்ஃபா இருக்குதுல. அப்ப இலாஃபத்தை லஃப்லியா ரெண்டுமே பலன் தராது. அதனாலதான் அதுக்கு பேரே இலாஃபத்தை லஃப்லியான்னாங்க. சரியா? அப்ப சரியா இருக்கட்டும் கசீரா இருக்கட்டும் ரெண்டுமே லம் நக்தசிப் அது உள்வாங்கிக் கொள்ளவில்லை, அது சம்பாதித்துக் கொள்ளவில்லை. தாரீஃபன் தாரிஃபையும் சம்பாதித்துக் கொள்ளவில்லை, வலா தக்சீசன் இன்னும் தக்சீஸையும் அது உள்ளடக்கி எடுத்துக்கொள்ளவில்லை. அதான் சரியா போட்டாங்களா, கீழே கசீரையும் அதான் சொல்றாங்க, கசீரும் அதேதான், ரெண்டு இருக்குதுல இல்ல, சரியும் இருக்கு கசீர் இருக்கு. கசீரும் லம் எக்தசிப் தாரீஃபன் அது தாரீஃபையும் அது எடுத்து உள்வாங்கிக் கொள்ளவில்லை. தக்சீசன் அது தக்சீஸையும் புதிதாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை, புதிதாக என்ன செய்யவில்லை, உள்வாங்கிக் கொள்ளவில்லை. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஹாரிசல் புஸ்தானி கவியானின்னு வந்துச்சுல. அப்ப ஹாரிசால் புஸ்தானி, அப்ப இதுவும் வஸ்ஃபு தான். அலிஃப்லாம பார்க்க தேவையில்ல, ஃபர்ஸ்ட் இந்த வஸ்ஃபுனாவே அது முடிஞ்சு போச்சு, அது எதுவுமே வராது. மாரிஃபாவையும் பலன் தராது, அது என்னது, அது தக்சீசியும் பலன் தராது. அது ஏன் வராதுன்னு நம்ம பாடத்துல பார்த்துட்டோம். சரியா? அப்ப ஹாரிசா என்பது முலாஃபு, லம் எக்தசிப் அந்த முலாஃப் என்ன செய்யவில்லை, இந்த எல்லா லம் எக்தசிப்புக்கும் முலாஃபு தான் என்னது ஃபாயில். அப்ப லம் எக்தசிப் அது சம்பாதித்துக் கொள்ளவில்லை, உள்வாங்கிக் கொள்ளவில்லை, தாரிஃபையும் அது எடுத்துக்கொள்ளவில்லை, அது புதுசாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை, வலா தக்சீசன் தக்சீஸையும் அது சம்பாதித்துக் கொள்ளவில்லை, எதுவுமே வராது. காரணம் எது இலாஃபத்தே லஃப்லியா, லஃப்லியானாவே என்னதான், அது மாரிஃபாவும் பலன் தராது, தக்சீஸையும் பலன் தராது. கசரத்து தாமி துப்சிது தான். அப்ப இங்க பாருங்க, கசரத்து தாமி, கசரத்துன்றது என்னது, இஸ்மு. அப்ப இது என்ன கிடையாது, வஸ்ஃபு கிடையாது. இப்போ ஒரு இஸ்மு தான், அந்த இஸ்மு அலிஃப்லாமின் பக்கம் இணைந்திருப்பதனால நம்மளுக்கு தெரியும் அலிஃப்லாம் மாரிஃபாவின் பக்கம் இணைந்தா இதுவும் மாரிஃபா எடுத்துக்கிறோம். அதான் சொல்றாங்க கஸ்ரத் என்பது முலாஃப் இக்தசப் அந்த முலாஃப் சம்பாதித்து கொண்டு தாரீஃப இந்த இலாஃபத்தின் மூலம் இதை எடுத்துக்கிச்சு, சம்பாதித்து கொண்டது தாரீஃபை மாரிஃபாவை என்ன செய்து கொண்டது, உள்வாங்கி கொண்டது. இப்ப ஃபாயிலு ஷர்ரி எல்க ஷர்ர. இப்போ ஃபாயிலு ஷர்ரி பாருங்க, ஃபாயில் என்பது வஸ்ஃபு, அதுலயே முடிஞ்சு போச்சு. அது என்னது லஃப்லியாவாயிருச்சு, அதனால அதுக்குள்ள என்ன வராது, மாரிஃபாவும் பலன் தராது, தக்சீஸையும் பலன் தராது. இப்போ ஃபாயில் என்பதுதான் முலாஃப் ஆகும். லம் யக்தசிப் அந்த முலாஃப் சம்பாதித்துக் கொள்ளவில்லை, உள்வாங்கிக் கொள்ளவில்லை. தாரீஃபன் தாரீஃபையும் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. வலா தக்சீசன் தக்சீஸையும் அது என்ன செய்யவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து அடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.